மாண்புமிகு நீதியரசர் சுந்தரேஷ் அவர்கள் இங்கு உரையாற்றுகிற போது ஒரு இக்கட்டான நிலையிலே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு நீதியரசர் தமிழிலே பேசுவார்னு நினைச்சோம், ஆங்கிலத்திலே பேசினார். ஒரு நீதியரசர் ஆங்கிலத்திலே பேசுவார்னு நினைத்தோம், ஆனால் தமிழிலே பேசினார். இதுதான் இருமொழி கொள்கை. இது தமிழ்நாடு. இக்கட்டான நிலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது, இது நல்ல நிலை தான் இது. நேற்று நிதிநிலை அறிக்கையை நான் தாக்கல் செஞ்சோம். நிதிநிலை அறிக்கையை நேற்று தாக்கல் செஞ்சுட்டு இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறோம். அண்மை காலங்களில் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புகளில் ஒன்றான கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்படுகிற நிலை காணப்படுது. நிதி, கல்வி போன்ற பல விஷயங்களில் மாநில அரசுகளின் சுயசார்பு தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என கருது குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் நீதித்துறைக்கும் வழக்கறிஞர்களுக்கும் அவருடைய நலனுக்கும் சட்டக்கல்விக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.